இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமான் பனையைப் போல் செழிப்பான். சங்கீதம் தொண்ணூற்றி இரண்டு பனிரெண்டு. நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் வளருவான். தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மை அவர் நீதிமான் என்று அழைக்கின்றார். தேவன் நாம் உயரமாக வளர்வது மட்டுமல்லாமல் மிகவும் வலிமை உள்ளவர்களாக செழிப்பாக வளரும்படியாக ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி செல்கின்றார். பனைமரம் போன்று நாம் பசுமையாகவும் இருப்போம். நாம் கர்த்தருடைய பார்வையில் அழகானவர்களாக இருக்கின்றோம். அவருடைய பார்வைக்கு அருமையானவர்களாகவும் இருக்கின்றோம். எல்லாவற்றிலும் செழித்து ஓங்கி வளர வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாக இருக்கின்றது. கர்த்தருடைய ஆலயத்தில் அவருடைய வார்த்தையில் பரிசுத்த ஆவியில் நிரம்பி இருக்கும் போது நம்மை அவர் செழிக்க செய்யக்கூடும், வளர்ச்சியை காண செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமான் பனையைப் போல் செழிப்பான் என்ற உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.